இன்னைக்கு லீவு, நாளைக்கும் லீவு. ஆமாண்ணா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க.
எனக்கும்
நல்லா படம் போட்டாங்கன்னா டிவியில் படம் பாருங்க, என்ஜாய்.
உங்களுக்கு மட்டும் எக்ஸாம்.
நெக்ஸ்ட் இயர் மீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இயரா? ஏன் next year? Now I am like done. Thank you brother. Fourteen like, thank you thank you. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கண்ணா? பெருமாள் அண்ணா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
என்னம்மா, யாருக்குமே கேட்டு லைக் போட சொல்றீங்களா?
ஆமாம், சில பேர் மறந்துடுவாங்க, அதான் ஞாபகப்படுத்துகிறேன், லைக் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறமா யாருமே போடாம போயிடுவாங்கம்மா.
ஏன் ஏதாவது போடுவாங்க அப்படா.
போட மாட்டாங்க. இப்ப கேட்டீங்கன்னா
ஜப்பான் தமிழன் ஹாய் ஹாய் வாங்க.
சரி, எதுக்கு கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
Happy Pongal. Hello hello hello. யாரு? Bhavani Gopi. நெக்ஸ்ட் இயர் தான் நாங்கள் ஊருக்கு வருவேன் மேடம். ஓ, நெக்ஸ்ட் இயர் தான் ஊருக்கு வருவீங்களா? ஓகே ஓகே தம்பி. ஊரு சென்னைனா. ஹாப்பி பொங்கல். சகாப்தம் சேனல் ஹாய். சகாப்தம் சேனல் அண்ணா ஹாய் வாங்க. அக்கா நீங்கள் ஏற்கனவே லைக் வந்திருக்கீங்க சகாப்தம் சேனல் இல்லை, நான் பார்த்துருக்கேன் உங்கள் வீடியோஸ்ல நான் பார்த்துருக்கேன். நீ எதுக்குடா அவ புக்கில் இருக்கிற
என் புக்கு பாருங்கம்மா, அப்புறம் என்னதான் திட்டுவாங்க.
கவினே? சிக் ஓ, நீங்களும் சிக்கன் சாப்பாடா? சேம் டு you. நாங்களும். பேரு பவானி. பவானி அண்ணா வந்தா மீட் பண்ணுவோம். ஓகே ஓகே பார்க்கலாம். எஸ்பா லைக் போட்டு விட்டேன். Thank you Anna. Nine thirty நானும் வருவேன் வாங்கோ. ஓகே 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 வரேன்க்கா வரேன். சகாப்தம் சேனல் வாட்ஸ்அப் இருக்க மேடம். கண்டிப்பாக வரேன்க்கா. சகா சகாப்தம் சேனலுக்கு நைன் தேர்ட்டிக்கு வரேன்.
அம்மா, சாப்பிட வேணும்.
ம் வரேன்.
அக்கா இது கொடுக்க சொல்லுங்க.
கொஞ்சம் நான் உங்களுக்கு சாப்பிட கொடு கௌஷி.
மாட்டேன், என்
சரி ஒரு நிமிஷம் கொடு கௌஷி.
Okay madam, bye. Okay ஓகேப்பா தம்பி, சாப்பிட்டு படுங்க.
எப்படி சொல்றது?
Bye. Take care of yourself. Thank you. No தேங்க்ஸ்ப்பா. Okay தேங்க்ஸ்ப்பாவா? Sorry சாரிப்பா.
இந்தாக்கா.
உங்கள் சேனலு மானிட்டைஸ் ஆயிடுச்சாக்கா?
இந்தா. பாஸ் கட்டு போடுறேன். இதான் நானே வச்சுக்கிறேன். நானே வச்சுக்கிறேன். ஷார்ப்னர்
பொங்கல் எப்படிங்க? பொங்கல் நல்லா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு?
ஷார்ப்னர் தர மாட்டேன் நானே.
உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சுங்களா?
சரி, நான் பாட்டு வச்சுக்கிறேன். காட்டு, நான் தான் வைப்பேன்.
எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க?
இல்ல, ஏய், எதுவும் எடுக்க மாட்டாங்க. ஜிபி போடுறேன்.
ராஜதுரை ஹாய் அக்கா வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்கள் எப்படி இருக்கீங்க அக்கா? லைக் ஓகே ஓகே தேங்க்யூப்பா, thank you Rajadurai.
இந்தா.
Happy Pongal. பொங்கல்லாம் எப்படி போச்சு? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அக்கா. நன்றிப்பா. கம்மி தான்ப்பா. எவ்வளோக்கா? மானிட்டைஸ் ஆகலையா அப்போ?
டிங் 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 டிங்.
எங்கள் சேனல் பாருங்க. ஆ கண்டிப்பாக பார்க்குறேன்ப்பா, பார்க்குறேன்க்கா. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். லைவ்ல இருக்க அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு ராஜதுரை அண்ணா சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.